யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு விநாயகர் வீதி சந்திரசேகர பிள்ளையார் கோவிலை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த வசந்தகுமாரி ரத்னசிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செல்வரத்தினம் மற்றும் செல்லம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும் மூர்த்தி ரத்னசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் மதுரா, செல்வன், விதுரன் ஆகியோரது அன்பு தாயாரும் ராகுலன் அவர்களின் அன்பு மாமியாரும் வஸ்மிகா, கிருஷ்ணிகா ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் செல்வராஜா, முல்லை ஜெயராஜா, சிவராசா, வரதராஜா, சாந்தகுமாரி, கமலநாதன், ஜீவராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும் பாக்கியலட்சுமி, தர்மகுலசிங்கம், சிவராஜசிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.